சாதாரண உப்பு விற்பனை செய்ய தடையில்லை என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு தூத்துக்குடி தன்பாடு உப்பு ஏற்றுமதி வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் பரபரப்பு பேட்டி.
அயோடின் அயோடின் பொருந்தது மாதிரி வேற எதுக்கும் பொருந்தாது. அயோடின் குறையா இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வருது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய இருக்குதுன்னு செய்யுது. ஆனா அயோடின் கூட போச்சுனாலும் ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ் ஒரு இது வந்துடுது. அது என்னன்னா நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியே நம்மளுடைய தைராய்டை போய் அட்டாக் பண்ணுது. இந்த இதை நம்ம பலமுறை எல்லாத்துக்கும் சொல்லி இதுன்னு பார்த்தோம். சட்டத்தை அவங்க திருத்துங்கன்னு சொன்னோம், சட்டத்தை திருத்த சொன்னோம். ஆனாலும் சட்டத்தை அவங்க திருத்தாமையே இருந்துகிட்டே இருந்தாங்க. வேற வழியே இல்லாம நாங்க கோர்ட்ல கேஸ் போட்டு ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எக்ஸஸ் அயோடின் வந்து நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது, அதனால இதை வந்து அயோடின் உள்ள உப்பையும் விற்கணும், அயோடின் இல்லாத உப்பையும் விற்கிறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்க கொடுத்தோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு பலன் கிடைச்சிச்சு. எக்ஸஸ் அயோடின் உள்ளவங்க ஆட்டோஇம்யூன் தைராய்டிட்டிஸ்ல இருந்தாங்கன்னா வந்துருச்சுன்னா அவங்க கஷ்டப்படுறது ரொம்பவும் அதிகமாவே இருக்கு. இப்போ எங்க போனோம்னாலும் அயோடின் இல்லாத உப்பு போட்டு எந்த உணவுப் பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனாங்கனாலும் எல்லா உணவுலையும் அயோடின் கலந்த உப்பு தான் போட்டுருக்கோம். ஒரு மிக்சர் வாங்கினாங்க, ஒரு வடை வாங்கினாங்க, போண்டா வாங்கினாங்க, எதுலனாலும் அயோடின் கலந்த உப்பு கலந்து. அயோடின் இல்லாம இருக்கிற உப்பு சாப்பிட்றதுக்கு யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. என்னன்னா அயோடின் வந்து கடல்ல உள்ள இதுலதான் இங்க ஜாஸ்தியா இருக்கும். கடல் மீன், கடல் பாசி இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு நமக்கு கண்டிப்பா அயோடின் தேவையே இல்லை. முன்னால் நமக்கு கவர்மெண்ட் எதனால இது வச்சாங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு சின்ன இடத்துல அயோடினுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அங்க அயோடின் கண்டிப்பா கம்மியா தான் இருக்கும். ஹிமாச்சல் ஹிமாலயாஸ்ல போய் பார்த்தீங்கன்னா கடல் பக்கத்துலயே இல்லை, அங்க அயோடின் கம்மியா தான் இருக்கும். அதை வச்சு இந்தியா ஃபுல்லா ஜெனரலைஸ் பண்ணி கண்டிப்பா அயோடின் உள்ள உப்பு மட்டும்தான் சாப்பிடணும், அயோடின் இல்லாத உப்பு விற்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சட்டத்தை போட்டாங்க. அந்த சட்டத்தினால நிறைய பேர் பாதிச்சு ரொம்பவும் அவதிப்பட்டாங்க. அதை எல்லாத்துக்கும் நம்ம தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கேஸை போட்டு அந்த கேஸ்ல வெற்றி பெற்று இப்போ நமக்கு அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம், அயோடின் உள்ள உப்பும் விற்கலாம், அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம் அப்படிங்கிற அனுமதியோட வந்திருக்கு.
ஆள் குறைஞ்சிருவாங்கல்ல இப்ப சொன்னா.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு.
அது ஒன்றும் ஆகாது.
முதல்ல உப்பு தயாரிக்கிறதே காமன் சால்ட்டை தான் எடுக்காங்க. அதுலதான் அயோடின் கலக்க சொல்றாங்க. இப்ப ரெண்டுமே விற்கலாங்கிறதுல தான் நாங்க இருக்கோம். ஆக அயோடின் மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாது, சாதா உப்பு தான் வாங்கணும் கிடையாது.
இப்போ இதுல ஒரு ஒரு இது என்னங்க கேட்டீங்கன்னா, ரொம்ப நாளா நாங்க இந்த இதுக்கு தபால் போட்டுட்டே தான் இருக்கோம்.
ரெண்டு உப்பு விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
அப்போ எஃப்எஸ்ஐ நாங்க இந்த தபால் கொடுத்தோம், அவங்க கண்டுக்கிறவே இல்லை. அதுக்கப்புறம் Ministry of Health and Family வெல்ஃபேருக்கு நாங்க இந்த தபாலை கொடுத்தோம். அவங்க வந்து எஃப்எஸ்ஐக்கு அந்த தபால் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஆவணத்தை சொல்றாங்க, இது என்னன்னு சரி பாருங்க. உடனே எஃப்எஸ்ஐ என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க சயின்டிபிக் பேனல்ல கொண்டு போய் வச்சிட்டாங்க. சயின்டிபிக் பேனல்ல வச்ச உடனே சயின்டிபிக் பேனல்ல வந்து அது ரிப்போர்ட் எங்க கைக்கு வரல. ஆனா அவங்க கண்டிப்பா அது வந்து கண்டிப்பா தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற இதை சொல்லிட்டாங்க அந்த கருத்து. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, முன்னால வந்து not less than thirty P P M iodine இருக்கணும், உப்புல இருக்கணும் அப்படின்னு வச்சிருந்தது between fifteen and thirty P P M, thirty பிபிஎம்க்கு மேலே இருக்கக்கூடாது. நாங்க என்ன பார்மசூட்டிக்கல் கம்பெனியை நடத்திட்டு இருக்கோம், அவ்வளவு துல்லியமா பார்த்து கொடுக்கறதுக்கு அந்த இது வராது. அவ்வளவு துல்லியமா எங்களால பிப்டீன் டு தேர்ட்டி பிபிஎம் குள்ள வச்சு என்ன நம்மளால கொடுக்க முடியாது. அது பார்மசூட்டிக்கல் கம்பெனி வேணா கொடுக்கலாம், உப்பு தயாரிப்பாளர் எல்லாமே அவ்வளவு துல்லியமாலாம் செய்ய முடியாது. ஆனா அது நமக்கு என்ன அறிவுறுத்துதுன்னா, அதிகமா அயோடின் போச்சுன்னா கண்டிப்பா தீங்கு விளைவிக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் கிளியர் ஆயிடுச்சு.
இப்ப இது வந்து தமிழ்நாட்டுல மட்டும் தான் அப்படி அந்த இது இருக்கா இல்ல?
இந்தியா போனது இந்தியா முழுவதும்
இந்தியா முழுசும் அயோடின் வந்து மேண்டேட்ரி, உப்புல வந்து அயோடின் கலக்க வேண்டியது மேண்டேட்ரியா இருந்தது. இப்ப நம்ம ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு,
இப்ப நம்ம வந்து தமிழ் மட்டும்தான் ஹைகோர்ட்.
ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு, நம்ம ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சு. ஹைகோர்ட்ல தீர்ப்பாயிடுச்சுன்னா மற்ற மாநிலங்களும் அதை உபயோகிக்கதான் செய்வாங்க.
உலக நாட்டுல எல்லா நாட்டிலையுமே ரெண்டு உப்பும் வைக்கி, அயோடின் வைக்கி, நான் அயோடிஸ் வைக்கி. இந்தியாவில தான் இது வரைக்கும் தடை போட்டிருந்தாங்க. மற்ற நாட்டுல எல்லா நாட்டிலுமே அயோடின் வைக்கி, அயோடின் இல்லாதவங்க கலந்து உப்பும் வித்துருக்காங்க.
அயோடின் போடும்போது இங்க அயோடின் கலந்துதான் விற்கிறோம். குஜராத்ல இருந்து வரும்போது அயோடின் இல்லாம வரும், இங்க வந்து அயோடின் கலந்து அதுக்கப்புறம் வந்து விற்கிறோம்.
இல்ல இல்ல, இங்க தட்டுப்பாடு இருக்கறனால அங்கிருந்து இறக்குமதி பண்றாங்க.
தட்டுப்பாடு இருக்கும்போது அங்க இருந்து இறக்குமதி பண்றாங்க. இப்ப இப்ப இறக்குமதி இல்லையே, இங்க ஃப்ரீ ஆயிடுச்சு, இங்க நிறைய உற்பத்தி ஆயிடுச்சு,
இப்ப இப்ப இறங்க, இப்ப கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டு உப்பு உற்பத்தி இங்க அதிகமாயிடுச்சு,
நின்றுச்சு நின்றுச்சு, கட்டாது இனிமேல்.
நின்றுச்சு. இங்க அதிகமான விலை இருந்தது, உப்பு உற்பத்தி ரொம்ப சுருக்கமா இருந்தது.
அங்க இருந்து கொண்டாதான் கட்டும்.
தட்டுப்பாடுனாலதான் அங்கிருந்து இறக்குமதி பண்ணாங்க.
முதல்ல இப்படி தட்டுப்பாடுல இறக்க மாட்டீங்களா? இப்ப தானே ரீசெண்டா
இப்ப ரெண்டு மூணு வருஷமாவே தட்டுப்பாடு தான் போய்கிட்டு இருக்கு தூத்துக்குடியில.
அதனால ரொம்ப இறக்க.
ஐம்பது பர்சன்ட் உப்பு உற்பத்தி தான் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அங்கிருந்து கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆயிப்போச்சு. இங்க ரேட்டும் கூடிட்டே போயிருச்சு. அதனாலதான்.